Hi bro, hi sister, praise Lord. இப்போ தெரியாது, சரியான டைம் வரும். அந்த டைம்ல உங்க கண்களே அதை காணும், பக்காவா தெரியும். என்ன சொல்றீங்க ப்ரோ? காலங்காத்தால ஏன் பிரதர் நீங்க இப்படி குழப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. என்ன திட்டாதீங்க, நான் வார்த்தைக்குள்ள போயிட்டு ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு. ஆண்டவர் அப்படி சொல்றாரா, சரியில்லையே அப்படின்றீங்களா? வார்த்தைக்குள்ள போயிட்டா யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல இயேசு உங்களுக்கு பிரதித்தரமாக, இங்க அவனுக்கு பிரதித்தரம், உங்களுக்கு பிரதித்தரமாக அவர் சொல்றாரு, நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய், இனிமேல் அறிவாய். ஆமென். ஒருவேளை நீ படுற கஷ்டம், பிரயாசம், நிறைய நிறைய காரியங்கள், ஓகே, ஒண்ணுமே புரியல, என்னடா என் வாழ்க்கை இப்படி நடந்துட்டு இருக்கு, எனக்கு என்னமே தெரியல அப்படின்னு சொல்லி நீங்க அங்கலாச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட தான் ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், நான் உங்களை பாத்துக்கிறேன், don't worry, உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும், எல்லாமே மாறப்போகுது, எல்லாமே கொஞ்சம் காலம் தான், எல்லாமே மாறப்போகுது, ஏன் எல்லாமே மாறப்போகுது, என் வாழ்க்கை ஃபுல்லா மாறப்போகுது அப்படின்னு சொல்லி ஜெர்சனோட பாட்டு முடிஞ்சா நீங்க போய் கேளுங்க, மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அருமையான ஒரு பாட்டு. அந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு ஒரு செம கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ கர்த்தர் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்க போறார். இப்போ நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா கொஞ்ச காலம் தான், ஓகே, எல்லாமே மாறி அமைய போகுது. So don't worry about struggles. அதாவது நீங்க இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க எந்த காரியத்தை கொஞ்சம் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்களுக்கு பிரதித்தரமா எல்லாமே மாறப்போகுது, வேற மாதிரி மாறப்போகுது, சூப்பரா மாறப்போகுது. ஓகே, விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிச்சீங்கன்னா மாறுமா ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவரே போய் கேளுங்க, கண்டிப்பா அவரே மாத்தி அமைப்பார். இதெல்லாம் எல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.